அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு, இரவு 7 மணி வரை 5 மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு வானிலை ஆய்வு மையம் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இது எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமான கனமழை இருக்க போகிறதா இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அண்ட் நீங்கள் எந்தெந்த மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோ பார்க்க சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுப்பேன். ஸோ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறதாகவும், இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு சில இடத்துல குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க சென்னை வானிலை ஆய்வு மையம். இந்த நிலையில் தான் தமிழகத்தில் 5 மாவட்டங்களில் இன்று இரவு பார்த்தீங்கன்னா 7 மணி வரை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கப்பட்ட நிலையில் அதன்படி எந்தெந்த மாவட்டத்துன்னு சொல்ல போனீங்கன்னா காஞ்சிபுரம் சொல்லியிருக்காங்க, புதுக்கோட்டை சொல்லியிருக்காங்க, ராமநாதபுரம், சிவகங்கை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் லேசான வந்து மழைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.